உன் மகிமைகளை எப்படி சொல்லுவே, மனசுக்குள்ளே இருக்கிற மாதா எப்படி பாடுவே? மாதா உன் மகிமைகளை எப்படி சொல்லுவே, மனசுக்குள்ளே இருக்கிற மாதா எப்படி பாடுவே? மூக்காத சிறுவனுக்கும் முடம் நீக்கி வாழ வைத்தார். பால்கார சிறுவனுக்கும் பக்க வந்து காட்சி தந்தார். மூக்காத சிறுவனுக்கும் முடம் நீக்கி வாழ்வழித்தாய். பால்கார சிறுவனுக்கும் பக்க வந்து காட்சி தந்தார். மோது கடல் நடுவே அந்தடித்த புயல்களிலே, அலை மோது கடல் நடுவே அந்தடித்த புயல்களிலே, தத்தளித்த கப்பலையே தாங்கி கரை சேர்ப்பவளே, தாங்கி கரை சேர்ப்பவளே. மாதாவும் மகிமைகளை எப்படி சொல்லுவே, மனசுக்குள்ளே இருக்கிற மாதா எப்படி பாடுவே? ஓ தந்தானே நானே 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 தந்தானே நானே நான் நானே நானே. தீராத நோயெல்லாமும் தீர்த்தத்தினால் தீருதம்மா, வாராத இன்பமெல்லாம் வந்து என்னை சேருதம்மா. தீராத நோயெல்லாமும் தீர்த்தத்தினால் தீருதம்மா, வாராத இன்பமெல்லாம் வந்து என்னை சேருதம்மா. பாராளும் என் தாயே ஆரோக்கியமாதாவே, பாராளும் என் தாயே ஆரோக்கியமாதாவே, தாராயே உன்னருளே தஞ்சமம்மா உன்னடியே, தஞ்சமம்மா உன்னடியே. மாதாவு மகிமைகளை எப்படி சொல்லுவே, மனசுக்குள்ளே இருக்கிற மாதா எப்படி பாடுவே? மாதா மகிமைகளை எப்படி சொல்லுவே, மனசுக்குள்ளே இருக்கிற மாதா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் என்று.
நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி.
ஹலோ, சிரிக்க வைக்கும் நாட்டை செழிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தேன் எங்கே.
சிரிக்க வைக்கும் சிரிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஒரு பாட்டு பாடி ஒரு ஆட்டமாடி,
ஒரு பாட்டு பாடி ஒரு ஆட்டமாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் எங்கே.
ஆட்டமாடி பாட்டு பாடி.
வந்திருக்கும் அனைவருக்கும் வந்தனமுங்க. வந்தனமுங்க இங்கே வந்தனமுங்க, வந்திருக்கும் அனைவருக்கும் வந்தனமுங்க. நாங்க ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க, வந்தேனுங்க, வந்தேனுங்க. லட்சம் கிழிச்சோ ஓம்பட்டி ஏம்பட்டி கிழிஞ்சிச்சு போ. ஹலோ ஹலோ, பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் பெருமதிப்பும் மரியாதைக்குரிய அன்னை மேரி மாதா ரூபத்திலே அமர்ந்திருக்கின்ற எங்களை பெற்ற தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கு என்ற இளைஞர்களுக்கும் எங்களது நாடகத்திற்கு வருகை தந்திருக்கும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த நாடக கலா ரசிகர்களுக்கும் எங்களது சார்பாகவும் இந்த நாடகத்தை ஏராளமான பொருள்கள் செலவிலே இந்த திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தங்கச்சிமடம் வேற்காட்டில் அமைந்து அனைவருக்கும் அருளாசி வழங்கி ஆதரித்து காத்து வரும் புனித சந்தியாகப்பர் ஆலய 483ஆம் ஆண்டு திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு ஒப்பற்ற நாடகங்களில் ஒன்றாகி வழங்கி வரக்கூடிய இந்த நாடகம் என்பது கற்பனை அல்ல, கட்டுக்கதை அல்ல, உண்மையிலேயே நடந்த ஒரு வரலாறு படைத்த காவியமான புனித அருளானந்தர் என்னும் நாடகம் இவரக மேடையிலே உங்கள் முன்னிலே சிறப்பாக
நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். அனைவரும் அமைதி காத்து, என்ன இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. அங்கே வேளாங்கண்ணி பேராலயத்தில் போய் நாடகம் நடத்தினோம், இதே மாதிரி கூட்டம். அடுத்து ஓரியூர்ல நாடகம் இதே மாதிரி. ஆனா அதை காட்டிலும் அளவு கடந்த கூட்டம், கடல் அலையா மனிதருடைய தலையா என்று வியக்கத்தக்க அருமையான கூட்டம். உங்களெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கும் பங்கு தந்தை திரு சேனா ஜேம்ஸ், விழாக்குழு தலைவர், இறைமக்கள் தண்ணீர் ஊற்று அரியாங்குண்டு தென்குடா விழா குழுவினர், புனித குழந்தை தெரசால் ஆலய கமிட்டி தீர்வு பூர்வீக கிறிஸ்தவர்கள் புனித தெரசால் பங்கு தங்கச்சிமடம் உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றார். இந்த நாடகத்திற்கு முன்னிலை வகித்து உங்கள் முன்னிலே மிக சிறப்பாக சொற்பொழிவாற்றிய எனது சித்தப்ப மகன் காதர் பாட்சா வெள்ளச்சாமி தேவர் என்ற அவருடைய அன்பு திருக்குமரன், நமது மாவட்ட செயலாளருமான எனது அன்பு தம்பி முத்துராமலிங்கம் அவர்கள், எங்க சொந்தக்காரர் தான், தம்பி தான் எனக்கு. அவர் வந்து அருமையாக சொற்பொழிவாற்றினார். உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களை நாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு இன்பமா இருக்கு தெரியுமா?
இன்பமெங்கே என்று தேடு.
கனிரசமா மதுபருந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம். கனிரசமா மதுபருந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம். இணையில்லா மனையாளி வாய்மொழியே இன்பம், அவள் இதழ் சிந்து புன்னகையே அளவில்லாத இன்பம்.
இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு.
மாடி மனை கோடி செல்வ வாகன பம்பம், வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம். மாடி மனை கோடி செல்வ வாகன பம்பம், தன் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம். மலவி மொழி வாயமுதம் வழங்கும் பிள்ளை செல்வம், தன் மார் மீது உதிப்பதில்லை அளவில்லாத இன்பம். இன்பம் எங்கே?
இன்பமெங்கே என்று தேடு.
ஹலோ ஹலோ பேசு.
ஹலோ ஹலோ,
ஆமா அண்ணே, மைக் இருக்காருண்ணே. இந்த ஹார்மோனிய பெட்டிக்கெல்லாம் மைக்கு சுத்தமா இல்லை.
ஒண்ணுமே இல்லை.
ஆமா, கொஞ்சம் நாங்கெல்லாம் உங்களை வச்சு நாங்க பேர் வாங்கணும். எங்களுக்கு தெய்வம் நீங்க தான். ஆகினால ஜெனி ஆடியோஸ் கொஞ்சம் மைக்கு. ஹலோ ஹலோ, சிங்கம் பேசு.
Hello hello hello
பாருங்க தலைவா, கொஞ்சம் மனசு வைங்க. கடல் போல கூட்டம், நாங்க பேர் வாங்கணும். உங்களை வச்சுதான் நாங்க பேர் வாங்கணும். ஆகினாலே இவரக மேடைகளை நடிக்க வந்திருக்கக்கூடிய நடிகை சிகாமணிகள், உங்கள் அன்புக்குரியவர்கள், பண்புக்குரியவர்கள், பாசத்திற்குரியவர்கள்.
hello hello hello.
இந்த மேடையிலே தன்னிலை விளக்கம் அன் மறை விளக்கம் தெளிவுடன் தரும் காளையார் கோவில் மண்ணின் மைந்தன் கலை காவலர். அதாவது நடிகர்களுக்கு நிறைய விருது வழங்குவாங்க. பத்மஸ்ரீ விருது, பத்ம பூஷண விருது, கலைமாமணி விருது, இப்படி நிறைய விருதுகளை வழங்குவாங்க. ஆனா இசை நாடகத்தை பொறுத்தளவு ஒரு அருமையான நடிகரை தேர்ந்தெடுத்து மதுரை மாநகரிலே இப்பேற்பட்ட ஒரு திறமையான நடிகரை நாம் பாராட்ட வேண்டும் என்று ஓரியூரிலே ஒன்று கூடி பேசி மதுரை மாநகரிலே இங்கு நடிக்கக்கூடிய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் ஏ.எல். செங்கல்ராஜ் அவர்களுக்கு கலை காவலர் என்ற விருதை வழங்கினார்கள். என்ன அவர் நடிப்பு திறமை அத்தனையும் பார்த்து, என்ன இந்த இவ்வளவு கூட்டம் இருக்கிற பிரச்சனை இல்லை, கடைசியில் அந்த வெட்டுப்பாக்கத்தில் கூட்டிட்டு போய் தலையை வெட்டி அந்த உடலை கழுமரத்தில் ஏற்றி அந்த காட்சியை கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அப்பேற்பட்ட சிறந்த முறையில் நடிக்கக்கூடிய, அது மட்டுமல்ல, அந்த அருளானந்தர் காட்சி அளிக்கும் பொழுது கண் இமை கொட்டாமல், கண்ணை இமைக்காம அப்படியே சொரூபமா அப்படியே சிலையாக உங்கள் முன்னால் காட்சியளிப்பார். அது பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் நீங்க பார்த்து ரசிக்கணும். அன்புக்குரிய ஏ.எல். செங்கோல்ராஜ் MA அவர்கள் அருளானந்தராக நடித்து உங்களுடைய அன்பையும் ஆசையும் பெற காத்திருக்கின்றார். அடுத்தபடிய பாடல்கள் பல பாடி உங்களை மகிழ்ச்சிகளில் ஆழ்த்துவதற்கும் நடிப்பிச வேந்தன் உங்கள் அன்புக்குரிய எஸ்.எஸ். மாணிக்கராஜா தடியத்தேவனாக நடிக்க காத்திருக்கின்றார். இனியகன இசையரசி நடிப்பு செல்வி திண்டுக்கல் மாநகர் மற்றும் கே பத்மா கடலைமாளாக நடிக்க காத்திருக்கின்றார்.
ஆர்ப்பாட்ட நடிகரும் உங்கள் அன்பு செல்வன் படோட ஆர்ப்பாட்ட சக்கரவர்த்தி, ஒரு வில்லன் என்றால் இப்படித்தான் இருப்பாரோ அப்படின்ற அளவுக்கு நடிக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆரோக்கிய சிவா சங்கிலித்தேவனாக நடிக்க காத்திருக்கின்றார். அடுத்தபடியாக உங்களுடைய அன்பையும் ஆசை பெற்று வரும் குணச்சித்திர நடிகர் தர்மலிங்கம் அவர்கள் சேதுபதி மன்னனாக நடிக்க காத்திருக்கிறார். எங்களுடைய பாடலுக்கெல்லாம் இசையமைக்க முடியும் நாடகம்னா, அதுல இந்த கிறிஸ்தவ நாடகம்னா அதுக்கு தம்பி ராஜசேகர் தான். எந்த நேரத்தில் எப்படி பாடணும், எப்படி இசையமைக்கணும், ரீ ரெக்கார்டிங் எப்படி கொடுக்கணும்னு அறிந்து புரிந்து இங்கே அர்மணியை வாசிக்க முன் வந்திருக்கும் எம்ஜி ராஜசேகர் அவர்கள், சம்பா நட்டி ராஜசேகர், அர்மணியமன் பின்பாட்டு.
காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என்னை சரி என்னை தேடி வருவார் என்று. காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, நேசர் என்னை தேடி வருவார் என்று. காணக்கோயிலின் காணம் இசைக்கின்றதே, மன்னவர் சிக்கரமாய் வருவார். உன் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உன் வருகை வரை காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, நேசர் என்னை தேடி வருவார் என்று. தாயினும் மேலாய் உந்தன் அன்பு உள்ளதே, தந்தையாக வாழ்கின்றேன். இருந்தல்லே சர்தானே, இருந்தல் நண்பர்தானே, நீர் இருந்தல்லே சர்தானே, நீர் இருந்தல் நண்பர்தானே, என்றென்று உந்தன் அன்பை என்னவென்று சொல்லிடுவே. உன் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. காணக்கோயிலின் காணம் இசைக்கின்றதே, மன்னவர் சிக்கரமாய் வருவார் என்று.
அருமை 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 அருமை, நல்ல அமைப்பு. இப்போ இந்த வாசிக்கிறவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கிக்கோங்க. ஏன்னா இங்கே பொறுப்பாளர்கள் வந்து சொன்னாங்க, 5 மணிக்கு நாடகத்தை முடிக்கணும், 5:30க்கு பூஜை அப்படின்னு. இந்த நாடகம் நாங்கள் 6, 6:30 வரைக்கும் விடிய வரைக்கும் நடக்கிற நாடகம். அதனால இசை நம்ம பலவாத்தியம் பண்ணன் அன்பு தம்பி மாரிமுத்து ஆல்ரவுண்டு.
அடுத்தபடியாக அன்பு தம்பி கர்ணன் இவர் மேடையில் சீன் தாளம். அடுத்தபடியாக கிராமிய தேனிசை தென்றல் உங்கள் அன்புக்குரிய சின்ன தம்பி அவர்கள் குமாரப்ப வழியாக நடிக்க காத்திருக்கின்றார். அடுத்தபடியாக பல வேடம் தரித்து உங்களை மகிழ்ச்சி கடை ஆழ்த்தவருக்கும் அன்பு சகோதரர் சாமி அவர்கள் உபதேசிகராக நடிக்க காத்திருக்கின்றார். வளர்ந்து வரும் நகைச்சுவை பேரரசு உங்கள் அன்பையும் ஆசையும் பெற்று வரும் அன்பு தம்பி சக்தி முருகன் இவரகம் இடையிலே வபுனாக பல வேடனாகி நடிக்க காத்திருக்கின்றார். நாட்டிய தாரகை நடன சிங்காரி ஓங்க வாருமுடா வாருமுடா அன்புக்குரிய பிரியாமணி டான்ஸ் காமிக்கு
பிரியாணியா?
உங்களுடைய அன்பை பெற்று உங்களுடைய ஆசையை பெற்று பல திரைப்படங்களை நடித்து நான் நடித்த படம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. கையில் செல்லு வச்சிருந்தா பாருங்க, அதில் நான் இருப்பேன். ரஜினி முருகன் என்ற திரைப்படத்தில் நடித்து மற்றும் பல பல படங்களில் நடித்து உங்களுடைய ஆசையை பெற காத்திருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை மதுரை MSP Kalaimani பாப்பன் காமிக் அடியேன். அருமையான முறையிலே ஒலி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஜெனி ஆடியோ தங்கச்சிமடம். சிறப்பான மாநாட்டுக்கு போட்டிருக்க மாதிரி போட்டிருக்கிறார். அருமையான ஓலி அண்ட் ஒளி அமைப்பு பாட்டுக்கிட்டு போடுறீங்களா?
இல்ல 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 இல்ல,
சரி, வல்லவனுக்கு புல்லாயுதம். அடுத்தபடியாக நாடக அமைப்பு AL Sengalraj MA ராஜ நடிகர் காளையார் கோவில் இந்த நாடக அமைப்பாளர். எங்களுக்கு நல்ல சாப்பாடு, அருமையான ஏற்பாடு, விழா குழுவின் ஏற்பாடு. நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாடு என்று செல்வம் பொங்கி வளரணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும் என்று செல்வம் பொங்கி வளரணும்.
கல்லாதவங்க கற்றவங்க பணம் இல்லாம இருக்கவங்க
இல்லாதவங்க கட்டுறவங்க மனம் இல்லாதவங்க இருப்பவங்க.
எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாடு என்று செல்வம்.
ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காலதேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம். வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம். மனதில் உள்ள கவிதை கோடு மாறுமோ? ராகங்கள் நூறு, பாவங்கள் நூறு, என் பாட்டு உன் பாட்டு ஒன்றல்லவோ? ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீத பாடுங்கள் பாடுங்கள். காலதேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம். கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம். எழுதி செல்லும் விதியின் கைகள் மாறுமோ? காலதேவன் சொல்லும் பூர்வ ஜென்ம பந்தம், நீ யாரோ நான் யார், யார் சேர்த்ததோ? ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீத பாடுங்கள் ஆடுங்கள். காலதேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமே, பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமே, மலையின் மீது ரதி புலா நேரமே, சாயாத குருடும் ஆளாத நெஞ்சும் தாலாட்டு பாடா தாயாகுமோ? ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீத பாடுங்கள் ஆடுங்கள். காலதேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள்.